தளபதி கட்சி ஆரம்பித்தார், ஒரே ஒரு லெட்டர் பேடு தான் வந்து வெளியே விட்டார். அதுலேயே வந்து அது பிழை இது பிழை அப்படின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு குடைச்சல் கொடுத்தாங்க. இப்போது மாநாடு வேறு நடத்த போகிறாரு, குடைச்சல் கொடுக்காம விட்டுருவாங்களா அப்படின்ற மாரி தான் தளபதியோட மாநாடு தள்ளி போகுமா, இல்லை நடக்காதா, இல்லை இருபத்தி மூணாம் தேதியே திட்டமிட்டபடி நடக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் எழுந்துட்டுருக்குங்க, கேள்விகளும் எழுந்துட்டுருக்கு. ஸோ இந்த விஜயனுடைய அரசியல் மாநாட்டிற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், குறிப்பாக வந்து திமுகவினுடைய பங்களிப்பு, அதை தாண்டி இந்த மாநாடு நடப்பதற்கான என்னென்ன நிபந்தனைகள் கட்டுப்பாடுகள் காவல்துறையிடமிருந்து வழங்கப்பட்டது, அந்த மாநாட்டை நடத்துறதுக்காக விஜய் என்னெல்லாம் முயற்சிகளை மேற்கொண்டார், அதை தடுக்கிறதுக்காக ஆளுங்கட்சி குறிப்பாக வந்து உதயநிதி அவர்கள் என்னென்ன முயற்சிகளை அவங்க சார்பாக இருந்து மேற்கொண்டாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோங்க. ஃபர்ஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி வந்து எப்படியும் விக்கிரவாண்டியில் இந்த விஜயனுடைய முதல் மாநில மாநாடு பிரம்மாண்டமாக நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதற்காக வந்து புஷி ஆனந்த் வந்து மிக மும்முரமாக வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ மதுரையில் இடம் பார்த்தாங்க, திருச்சியில் இடம் பார்த்தாங்க, சேலத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டது. அதன் பிறகு ஈரோடு அப்படின்ற மாதிரி அங்கே எங்கேன்னு போய் இறுதியாக வந்து விக்கிரவாண்டியில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இடத்த முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு போலீஸ்கிட்ட எப்படி பர்மிஷன் வாங்கணும் இல்லையா, அந்த இடத்துல தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலே வந்து விஜய்க்கு ஆரம்பிக்குது. தவெக சார்பாக வந்து இந்த இடத்துல நாங்கள் மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுமதி கேட்கப்படுது காவல்துறையிடம். காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ரெண்டு கண்டிஷன்ஸை வந்து விதிக்கிறாங்க. ஒரு கட்டுப்பாடுகள் நிபந்தனைகள்லாம் விதிக்கப்படுது. ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த நிபந்தனைக்கு வந்து இந்த தாவாக்கவினுடைய பொதுச்செயலர் புஷி ஆனந்த் வந்து பதில் சொன்னார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. அதன் பிறகு வந்து அனுமதியும் கொடுக்கப்பட்டது அப்படின்றது செய்தி இப்போ வரைக்கும். அப்படி எல்லா கஷ்டத்தையும் தாண்டி ஒரு இடத்த தேர்வு செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாநிலம் தழுவிய மாநாடு, ஒரு அஞ்சு லட்சம் பேர், நாலு லட்சம் பேர், மூணு லட்சம் பேர், ஆறு லட்சம் பேர் கூட்ட போகிறாங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. அதுவும் போக விஜயனுடைய முதல் மாநாடு அப்படிங்கும் போது அது மிக பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. கஷ்டப்பட்டு இடத்தையும் தேர்வு பண்ணிட்டாங்க. அதே தாண்டி வந்து பர்மிஷனையும் கொடுத்துட்டாங்க. இப்போ காவல்துறையிலேருந்து பர்மிஷனும் கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஏன் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு விஜய் வந்து தயங்குறாரு? ஒரு மாநாட்டை நடத்துறதுக்கு கூட இவருக்கு திராணி இல்லையா? இப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து இவர் களத்தில் நின்று அரசியல் பண்ண போகிறாங்க? இந்த பக்கம் ஐம்பத்தஞ்சு வருஷம், இந்த பக்கம் எழுபது வருஷம், இது மாதிரி மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ரெண்டு கட்சிகள் இருக்காங்க. பிஜேபி இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, தாம் தமிழர் இருக்காங்க. இது மாதிரி நிறைய கட்சிகள் இருக்கும் பொழுது ஒரு மாநாட்டை கூட விஜயால் நடத்த முடியல அப்படின்னா எப்படி வந்து களத்தில் இவர் அரசியல் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. ஏன் இதை சமாளிக்க கூட விஜயிடம் வந்து ஒரு அனுபவம் மிக்க அரசியல் ஆளுமைகள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. எப்படி வந்து திமுக கட்டையப்படுவாங்க, குடைச்சல் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிந்தும் கூட அதை சமாளிப்பதற்கான அதை சமாளிப்பதற்கான ஒரு முன்னேற்பாடுகள் கூட விஜயிட்ட இல்லையா, இவ்வளோதான் வந்து விஜயினுடைய அரசியல் அறிவா அப்படின்ற மாதிரி ஏகபோகமாக வந்து சோசியல் மீடியாவில் எல்லாரும் வந்து விஜயை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே நடந்த விஷயம் அப்படி என்னன்னு பார்க்கும் பொழுது காவல்துறையினர் வந்து முப்பத்தி மூணு கட்டுப்பாடுகளும் நிபந்தனைகளும் விதிச்சிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு. இருபத்தி மூணாம் தேதி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் தான் இருக்குது. ஸோ பத்து நாளில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு மாநாட்டை நடத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி விஜய்கிட்ட எழுது. அதுவும் போக நடத்தப்படுற மாநாடு அப்படின்றது மிக பிரம்மாண்டமாக இருக்கணும், அதில் எந்த ஒரு குழப்பமும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுல விஜய் தெளிவாக இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கால அவகாசம் அப்படின்றது போதுமானதா? இந்த கால அவகாசத்தை வச்சு நம்மளால நம்ம நினைச்ச மாதிரி ஒரு மாநாட்டை நடத்த முடியுமா அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்குங்க. சரிப்பா, ஓகே, இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகள் கட்டுப்பாடு நீ அதை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னா, ஸோ அங்கே தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையவே திமுக உருவாக்கி விட்டுருக்காங்க. அதாவது வந்து திமுக வந்து மாநாட்டை நடத்த விடாமல் வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க, சில விஷயங்களில் வந்து அங்கே எங்கேன்னு சொல்லி பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் வந்து உதயநிதியிடம் வைக்கப்பட்டது. திமுக என்னங்க பிரச்சனை பண்ணுச்சு, இதெல்லாம் போய் அவங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அந்த பிரஸ் மீட்டை கடந்து போனார். ஸோ திமுக செய்த வேலை என்ன அப்படின்னா, அந்த காவல்துறையிடமிருந்து அந்த கட்டுப்பாடுகளை விதித்தது தான். வந்து பஸ்ஸு இத்தனை மணிக்கு வரணும், இவ்வளோ பஸ் இருக்கணும், அங்கே நிறுத்தணும், இங்கே நிறுத்தணும், இந்த பாதுகாப்புகள் இருக்கணும், இந்த பாதுகாப்புகள் இருக்கணும், ஃப்ளெக்ஸ் வைக்கக்கூடாது, எல்இடி டிஸ்பிளே வைக்கக்கூடாது, பார்க்கிங் எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், இவ்வளோ பேர் தான் வரணும் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான கட்டுப்பாடுகள் காவல்துறை வந்து மாநாட்டுக்கு விதித்ததாக தகவல். ஸோ இந்த கட்டுப்பாடுகளையெல்லாம் மீறி ஏதாவது நடந்தது அப்படின்னா அந்த மாநாடு அப்படின்றது ஒரு குழப்பமான சூழலில் போய் முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து திமுக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த மாநாட்டை ரொம்ப தெளிவாக பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு யோசனையில் விஜய் இருப்பதனால சரி விடுங்க, கொஞ்ச நாள் தள்ளி தான் பண்ணலாம், அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த மாநாட்டை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு மனநிலையில் இருப்பதாக தகவல்கள் வந்துட்டு இருக்குங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா விஜயினுடைய அரசியல் வருகை அப்படின்றது உதயநிதிக்கு குறிப்பாக வந்து வயிற்றுல ஒரு புளியை கரைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ சவுக்கு சங்கர் அப்படின்ற ஒற்றை தனிநபரையே வந்து இவ்வளோ தூரம் முடக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கும் பொழுது சினிமா துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம், அது வந்து இளைஞர்களை வந்து குறிப்பாக மிகப்பெரிய அளவில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கும் போது திமுகவுக்கு எப்படியும் இந்த வாக்கு ரீதியாக வந்து அடிவிழும் அப்படின்றதுக்காகவே விஜய்க்கு எவ்வளோ குடைச்சலை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அரசியல் வருவதற்கு முன்னாடியே கொடி அறிமுகம் செய்து ஒரு கட்சியை பதிவு பண்ணி தேர்தல் அங்கீகாரம் வாங்கி ஒரு முதல் மாநாட்டை நடத்துறதுக்கே வந்து இவ்வளோ குடைச்சலை கொடுக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது விஜயனுடைய வருகை திமுகவிற்கு எந்த அளவிற்கு ஒரு புளியை கரைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் விஜயனுடைய ஆதரவாளர்களும் ரசிகர்களும் எல்லாருமே வந்து பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் எப்படியோ வந்து அடுத்தடுத்த காலகட்டத்தில் இந்த தவறுகளை திருத்தி கொண்டு அனுபவமிக்க அரசியல் ஆளுமைகளுடைய துணையோட கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் அடுத்தடுத்த மாநாடுகளாகட்டும் அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகளை மிக தெளிவாக தன்னை தெளிவுபடுத்தி கொண்டு அரசியல் செய்வார் என்றால் அரசியல் களத்தால் தாக்கு பிடிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா விஜயனுடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது கேள்விக்குறிதான் அப்படின்ற மாதிரியும் சமூக வலைதளங்களை ஒரு கருத்தும் போயிட்டு இருக்குங்க. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, ஏன் விஜயனுடைய திமுகவினுடைய பி டீமா விஜய் அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் திமுகவினுடைய பாணியிலேயே வந்து விஜயும் பயணிக்கிறதுனால ஸோ ரெண்டு பேர்த்துக்கு வந்து நம்ம அடிமடியிலே கை வைக்கிறாப்புல விஜய் அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக திமுக இது போல முட்டுக்கட்டைகளையும் தடைகளையும் வந்து விஜய்க்கு ஏற்படுத்துதா அப்படின்ற ஒரு கருத்தும் உலாவிட்டு இருக்குங்க. என்ன நடந்தாலும் திமுகவினுடைய தாக்குதல் விஜயின் மீது இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சதீஷ். பா.